இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 1 சாமுவேல் அதிகாரம் 2 வசனம் 1. என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யார் இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா, அன்னாள் சொல்லுகிறாங்க, என் இருதயம் கர்த்தருக்குள்ளாக களி கூறுகிறது. இதே அன்னாள் இருதயத்துல கவலையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு இருந்த ஒரு நாட்களும் இருந்தது. 1 சாமுவேல் அதிகாரம் 1 வசனம் 10 வாசிக்கிறோம். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க இருதயம் துக்கத்தோடு இருந்தது, கவலையோடு இருந்தது, வேதனையோடு இருந்தாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல போய் அவங்க ஆலயத்துல போய் ஜெபிக்கிறாங்க. எப்படி ஜெபிக்கிறாங்கன்னா, மிகவும் அழுது ஜெபித்தார்களாம். தங்களுடைய இருதயத்தை உடைத்து ஊற்றி கண்ணீரோடு ஜெபித்தார்களாம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை செய்ய வேண்டும், அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு மிகவும் அழுது மனம் கசந்து அழுது ஜெபித்தார்களாம். பிரியமானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதம் இருந்தது. ஒரு குழந்தை இல்லாததுனால அவங்க பட்ட பாடுகள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள் அதிகமா இருந்தது. ஆனாலும் தேவ சமூகத்துல போய் தன்னுடைய கண்ணீரை விட ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, இதே அன்னாளுடைய வாழ்க்கையில அவங்க இருதயம் களி கூறும்படியாய் அவங்க என்ன காரியத்துக்காக ஜெபித்தார்களோ அந்த காரியங்களுக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்தார். ஒரு ஆண் பிள்ளையை தந்தார், உமக்கே தருவேன்னு பொருத்தனையோடு ஜெபித்தார்கள். கர்த்தர் சாமுவேல் என்ற ஒரு தீர்க்கதரிசியை அன்னாளுக்கு கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நீங்களும் ஏதோ ஒரு காரியத்துக்காக, உங்க வேலை விஷயமா இருக்கலாம், உங்க தொழிலுக்கான காரியமா இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்துல ஏற்படுகிற ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு குழந்தை இல்லையே, என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்கலையே, எனக்கு திருமணம் ஆகலையே, எனக்கு ஒரு சரியான வேலை வாய்ப்பு இல்லையே, நான் என்ன செய்தாலும் அதுல தோல்வி தானே நான் பாக்குறேன், கடன் பாரத்துல இருக்கிறேனே, நான் எவ்வளோ தேவ சமூகத்துல ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கண்ணீரோடு தேவ சமூகத்துல நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, அன்னாளுடைய இருதயம் ஒரு நாள் களி கூர்ந்தது. அன்னாளுடைய இருதயம் களி கூறும்படியாய் அவள் கேட்ட விண்ணப்பத்தின் படியே கர்த்தர் செய்தது போல உங்க வாழ்க்கையிலும் அவர் செய்வார். உங்கள் இருதயம் களி கூறும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அன்னாளுடைய இருதயம் களி கூர்ந்தது என்று வேதத்துல வாசிக்கிறோமே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, என்ன காரியத்துக்காக இவர்கள் மனம் கசந்து அழுது தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களுக்கு கர்த்தர் ஒரு அற்புதங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருந்தப்பா, எவ்வளோ வருடங்களாக ஜெபித்தோம், கண்ணீரோடு மனம் கசந்து அழுது கர்த்தருடைய சமூகத்துல இப்பொழுதும் விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் திறந்தது போல தேவ பிள்ளைகளையும் என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. திருமணம் ஆக வேண்டிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. திருமண வயது தாண்டியும் திருமணங்கள் ஆகாமல் எத்தனை வாலிப பிள்ளைகள் இருக்கிறாங்க சுவாமி. வேதனையோடு இருக்கிறாங்கப்பா, கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. அவங்க நிமித்தம் அவங்க பெற்றோர்கள் எவ்வளவு கவலையோடு இருக்கிறாங்க சுவாமி. என் ஆண்டவர் ஒரு வாசலை திறந்து தருவீராக. திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டோப்பா. ஏசப்பா, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, கர்ப்பிணிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. எவ்வளோ எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிறாங்க, எப்படியாவது லைஃப்ல முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கப்பா. வேலை இல்லாததுனால எத்தனை வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே ட்ரிங்க்ஸுக்கும் பலவிதமான பாவத்துக்கும் அடிக்ட் ஆயிட்டு இருக்காங்க ஆண்டவரே. எசப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாகட்டும். பலவீனத்தோடு இருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பலவீன கட்டுகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், வியாபாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்க ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.